ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். ரேணுகா அந்த ரகு கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மல்லி நடவடிக்கையே சரியில்லை, அவ இப்ப நடந்துக்கிறதெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு, என்ன பண்ண போறாளோ எனக்கே தெரியல, அவளை பார்த்தா ஏதாவது பண்ணிருவாளோன்னு எனக்கு மனசுக்குள்ள கொஞ்சம் டவுட்டாவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அந்த ரகு சொல்றாங்க, உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆக போகுது, அதுக்கு முன்னாடியே நீ விஜய்க்கு மனைவி ஆயிட்டனா அந்த மல்லியால ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு அந்த ரகு சொல்றாரு. அதை கேட்டுட்டு ரேணுகா நான் அப்படியே செஞ்சிடறேன், நீ இருக்கிறதுனால தான் எனக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கு ரகு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் யாருக்கோ கால் பண்ணி டேப்லெட் ஆர்டர் பண்றாங்க. ஏதோ ஒரு டேப்லெட் ஆர்டர் பண்ணி அந்த டேப்லெட்டை அவங்க கொண்டு வந்து டெலிவரி பண்ணிடுறாங்க. அதை வாங்கி ரேணுகா கையில வச்சுக்கிறாங்க. அது என்ன டேப்லெட்னு தெரியல. அதுக்கப்புறம் மல்லி கிச்சன்ல நின்று பால் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ரேணுகா வந்து என்ன செய்யற மல்லி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு மல்லி சொல்றாங்க, நான் மசாலா பால் விஜய்க்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க அந்த பால்ல எப்படியாவது அந்த மாத்திரை கலந்துடணும்னு யோசிச்சுட்டு இருந்துட்டு வேகமா கத்திடுறாங்க ரேணுகா. அதை மல்லி பார்த்துட்டு எதுக்காக இப்ப கத்துனீங்க ரேணுகாக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, அங்க பல்லி இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. மல்லி திரும்பி பார்த்துட்டு அதுக்குள்ள அந்த கேப்ல மாத்திரையை எடுத்து அந்த பால்ல போட்டு கலக்கிடுறாங்க. மல்லி பார்த்துட்டு இங்க பள்ளியே இல்லையே, எதுக்காக கத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ரேணுகா அந்த பல்லி போயிருச்சா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் பாலை எடுத்துக்கிட்டு போய் விஜய்க்கு கொடுக்கலான்னு எடுத்துட்டு போயிடுறாங்க. விஜய் கிட்ட அந்த பாலையும் கொடுத்துடுறாங்க. அவங்க குடிக்கிறாங்களா இல்லையாங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.